லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2462வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியுடைய 7வது பாசுரம் 1011வது பெரிய திருமொழி பாசுரம். விரகதாபத்தால் பரகால நாயகி பெருமாள் தன்னை பிரிந்திருப்பதனால் ஏற்படக்கூடிய துன்பத்தை பற்றி பாடுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அதிலே இது 7வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கடல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திரளும் கையால் அடியேன் வினையை துணிந்திரள வேணும் துணிந்து. 1011வது பெரிய திருமொழி பாசுரம். பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்டது தண்டமோ கண்ட தண்டமோ வீ விலங் ஐங்கனை வில்லி அம்பு கோத்து ஆவியே விலக ஆவியை இலக்கு ஆக எய்வதே என்று சொல்கிறார். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? காயாம்பு நிறத்தான் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளானவர் பெரிய திருவடியின் மீது எழுந்தருளை பார்த்தேன். அந்த அழகிலே சுக்கு போய் நின்றதற்கான தண்டனையா இந்த மன்மதனானவன் ஐங்கனை வில்லை வீதியில் என்றால் எப்போதும் கரும்பு வில்லை கையில் ஏந்து கொண்டு ஓய்வில்லாமல் பானங்களை தொடுத்து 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 என் உயிரையே லட்சியமாக கொண்டு செயல்படுகிறானே, என்னை விரகதாபத்தை மேல் மேலும் அதிகரிக்க செய்கிறானே, இது ஏன் என்று நோவுப்படுகிறாள் இந்த பாசுரத்திலே.
பஞ்சபாணன் என்று மன்மதனுக்கு பெயர். அவன் தன்னுடைய கரும்பு வில்லிலே மலர் அம்புகளை தொடுத்து என்னுடைய ஆவியையே இலக்காக கொண்டு பிரயோகிப்பது எதற்காக? நான் அந்த பெருமாள் மீது காதல் கொண்டு அந்த பெருமாளை பார்த்தேனே கருட வாகனத்தில் வருகிற போது அதற்கான தண்டனையோ என்கிறான். மேலும் சொல்கிறாள், பகவத் விஷயத்திலே ஆசை கொள்ளாதவருக்கு காமவேதனை வரவில்லை போலவும் இருக்கிறது. ஆனால் எனக்கு பகவத் விஷயத்திலே ஈடுபட்டதின் காரணமாகவே இந்த நோய் வந்துவிட்டதே, என்ன செய்வது என்று சொல்லி காயாம்பு வண்ணன் என்று சொல்கிறார். காயாம்பு என்பது பூவிலே ஒரு வகையான பூ அது. அப்படி காயாம்பு நிறம் கொண்ட அந்த கண்ணனானவன் கருட வாகனத்தில் வருவதை பார்த்து அதற்கான தண்டனையா இந்த மலரம்புகளால் என்னை மன்மதன் நோவு செய்கிறான் என்று சொல்கிறார். முதல் பாசுரத்திலே தோல் புறையே பாதிக்கிற காற்று என்று முதல் பாசுரம். கண்ணுக்கு தோன்றின மாத்திரமான கண் மதி என்பது இரண்டாவது சந்திரனை பற்றிய பாசுரம். செவியை நோவுபடுத்துகின்ற அன்றில் மூன்றாவது பாசுரம் அன்றில் பறவை. இந்த நாலாவது பாசுரத்தில் வெளிப்படையாகவே மன்மதன் அம்பு தன்னுடைய நெஞ்சை பிளக்கிறது என்று சொல்கிறார். காற்றாக வந்து பாதித்தான், பிறகு சந்திரனாக வந்து பாதித்தான், அன்றில் பறவையாக வந்து கூக்குரலிட்டான். இப்போது நேரடியாகவே அம்பு எய்தி என்னை கொல்ல பார்க்கிறான், விரகதாபத்தை அதிகரிக்க செய்கிறான் இந்த மன்மதனானவன் என்று நான் பெருமாளை பார்த்து ரசித்ததற்கு இது ஒரு தண்டனையா என்று கேட்கிறாள் இந்த பாசுரத்திலே பரகால நாயகி. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்டது, மேவி நின்று நான் கண்ட தண்டமோ, ஐங்கனை விவி இல் ஐங்கனை வில்லில் அம்பு கோத்து ஆவியே இலக்கு ஆக எய்வதே. காயேன வாச்சா மனசேந்திரிய பாப்தியாப்தனாவா பிரகதேச பாவாது கரோமேத்த சகலம் பரஸ்மி நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையுடைய கமலமலர் பாதங்களை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நான் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.